நம்ம நைன்டி சிக்ஸ் இயக்குனர் premkumar அதற்கு முன்னாடி சில பல படங்களுக்கு ஒளிப்பதிவு செஞ்சிருக்கார். அட்டகாசமான ஒளிப்பதிவாளர், வெற்றி பட ஒளிப்பதிவாளர். ஆனால் அதெல்லாம் கொடுக்காத ஒரு புகழை நைன்டி சிக்ஸ் அப்படிங்கிற அந்த ஒரு படமே கொடுத்தது. மிகப்பெரிய உச்சத்துக்கு போனார். இப்போ அதே premkumar நம்ம அரவிந்த் சாமி கார்த்தி வச்சு மெய்யழகன் ஒன்று ஒரு தரமான ஒரு உலக படத்தை கொடுத்தாரு. அந்த படம் தியேட்டரில் வந்து நிறைய பேர் வந்து விமர்சனம் சொன்னாலும் கூட ஓடி ரிலீஸ் ஆகி இந்த படத்தையாடா விமர்சனம் பண்ணீங்க, எப்பேற்பட்ட ஒரு உலக படம், ஏண்டா இந்த படம் மலையாளத்தில் ரிலீஸ் ஆச்சுன்னா அப்பேற்பட்ட படம், எப்பேற்பட்ட படம், இதெல்லாம் தமிழில் எடுக்க முடியாதா அப்படின்னு ட்ரோல் பண்ணுவீங்க. ஆனால் அதே மாதிரி படத்தை தமிழில் எடுத்தால் உடனே மட்டம் தட்டுவீங்க அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் இந்த மெய்யழகன் படத்தை கொண்டாடி தீர்த்தாங்க. ஸோ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய அடுத்த படம் என்னவா இருக்கும்போது நைன்டி சிக்ஸ் டூ, அதாவது நைன்டி சிக்ஸ் படத்தோட இரண்டாம் பாகம் அப்படிங்கிற தகவலாக வந்துச்சு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கிரிப்ட் இப்போதைக்கு இல்லை, விஜய் சேதுபதிக்கு அந்த ஸ்கிரிப்ட் வந்து உடன்பாடு இல்லை, அதால் வேற ஒரு படம் தான் பண்ண போகிறாரு அப்படின்னு தகவல் இருந்துச்சு. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அன்றையே சொன்னது மீடியா தர்பார், நம்ம chiyaan vikram வச்சு தான் வந்து ஒரு படம் பண்ண போகிறாரு. அந்த படம் ஃபீல் குட் மூவிலாம் கிடையாது, ஒரு அட்டகாசமான ஒரு ஜானரு அப்படின்னு சொல்லியிருந்தோம் பார்த்தியா. இப்போது premkumar அவர்களே பார்த்தீங்கன்னா அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. அண்மையில் பார்த்தீங்கன்னா சின்மயி நடத்தின ஒரு இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக நைன்டி சிக்ஸ் பிரேம்குமாருக்கே ஃபோன் பண்ணி அவங்க ரசிகர்களோட விருப்பத்தை வந்து கேட்டிருக்காங்க, உங்களுடைய அடுத்த படம் என்ன சார் அப்படி இப்படின்னு. ஸோ அவர் கிளியராக சொல்லிட்டாரு, இப்போதைக்கு நைன்டி சிக்ஸ் இரண்டாம் பாகம் கிடையாது, அதுக்கப்புறம் ஒரு பயங்கரமான த்ரில்லர் படத்தை எடுக்கலான்னு முடிவு பண்ணி ஸ்கிரிப்ட்லாம் முடிச்சிட்டேன், ஆனால் அதுவும் கிடையாது, அதுக்கு முன்னாடி அதுலேருந்து ஒரு சின்ன ட்ரெய்லர் மாதிரியான ஒரு ஸ்கிரிப்டு, அது வேற லெவலில் ஒரு த்ரில்லர் தான், அதைத்தான் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டாரு. ஸோ ஏற்கனவே ஒரு மெகா த்ரில்லரை பண்ணலான்ட்டு இருந்துட்டு அது கொஞ்சம் டைம் எடுக்குன்ட்டு அதை விட கொஞ்சம் கம்மியான அதே சமயத்தில் மிரட்டலான ஒரு த்ரில்லர் எடுக்கலாம் அப்படின்னு தான் ஸ்கிரிப்ட் எழுதிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ இதன் மூலம் chiyaan vikram அவர்கள் premkumar இயக்கத்தில் நடிக்க போகிற ஒரு படம், அந்த படத்தின் ஜானர் த்ரில்லர் அப்படின்னு நமக்கு கிளியர் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட நம்ம விஜய் சேதுபதி maharaja எப்படி இருந்துச்சு அப்படிப்பட்ட ஒரு படமாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் chiyaan விக்ரமுக்கு இந்த படமாவது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கிறதா இல்லையா என்று.